ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது saree தான். அது என்ன saree பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குற saree linen cotton saree. Linen சாரியை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. அடுத்தடுத்து அந்த saree தான் வாங்குவீங்க. இது வரைக்கும் யூஸ் பண்ணாதவங்க ஒரு வாட்டி இந்த சாரியை வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி போகும். இந்த லெனின் saree பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா இது நார்மல் வாஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது கலரும் போகாது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வெயிட்டாகவும் இருக்காது. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அயன் பண்ணி அப்படியே கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இதுல காட்டியிருக்க ஒவ்வொரு சாரிக்குமே வந்து ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, பிளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பிளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவா அழகா இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைக்குது. லெனின் saree நிறைய பார்த்துருப்பீங்க. கம்மியா ஒரு முந்நூறு ரூபாய் அந்த மாதிரிக்கும் கிடைக்கும். ஆனா இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா சிலது வந்து காப்பி எடிஷன் வரும், இது ஒரிஜினல் saree. அதனால நீங்க இந்த ரேட்டுக்கு இந்த saree வாங்கும்போது இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வெயிட்லெஸ் ஆயிருக்கும் நான் சொன்னேன். அதை நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா தான் உங்களுக்கு உணர முடியும். ஏன்னா வெயிட்லெஸ்ஸா இருக்காது. அதே மாதிரி மொட மொடன்னு காட்டன் saree மாதிரி நிக்காது. சாஃப்டாவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். அதே மாதிரி பாக்குறதுக்கு கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு சாரிலையும். நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்ட்டு. இந்த saree வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து அஞ்சுல இருந்து ஆறு நாளைக்குள்ள saree உங்க கைக்கு வந்துடும். Saree உங்க கைக்கு வரும்போது நீங்க அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்தரணும். அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம மாத்தி கொடுத்துருவோம். நீங்க ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடியே கலரையும் டிசைனையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் உங்களோட கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ண முடியாது. அதனால ஃபர்ஸ்டே கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், ரெகுலர் தெரிஞ்சுட்டு உடனுக்குடன் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். என்னோட வீடியோ போட போட வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம டெய்லி அப்டேட் உங்களுக்கு என்னென்ன ட்ரெஸ் வருது, என்ன மாதிரி டிசைன்ல வருது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க என்னோட கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னன்னைக்கு அப்டேட் தெரிஞ்சுக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிருங்க.
இது ஒவ்வொரு saree பார்த்தீங்கன்னா வேற வேற கலர் காம்பினேஷன், அதே மாதிரி வேற வேற கலர்ல இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இந்த மாதிரி சாரீகளை நீங்க எத்தனை saree வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், புதுசாவும் இருக்கும். அதனால இந்த மாதிரி சாரியை நீங்க நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒர்க்கிங் உமனுக்கு தான் ரொம்ப சூட்டஃபுல்லான saree. ஏன்னா அவங்களுக்கு நின்றுகிட்டே வேலை பார்க்கறது, உட்காந்துட்டு வேலை பார்க்கறதுன்னா ஒரே இடத்துல இருக்கணும் அப்படிங்கும்போது அது கஷ்டமாகும். இந்த மாதிரி லெனின் saree வாங்கி வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா இது வந்து கட்டுறதுக்கும் கம்ஃபர்டபுள், அதே மாதிரி மெயின்டைன் பண்றது ஈஸி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலை கொடுக்கும். அதனால நீங்க வேலைக்கு போறவங்க தாராளமா இந்த சாரியை வாங்கிக்கலாம். இப்ப இந்த கலர் அதுக்குள்ள பிளவுஸ் பாருங்க, ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த பல்லு டிசைனிங் பாருங்க, பல்லு ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி காம்பினேஷன்ல வரக்கூடிய சாரிகள் அதோட ரன்னிங் பிளவுஸோட சேர்ந்து வரும்போது நீங்க ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அது மாதிரி இந்த சாரியோட பல்லுல வந்து உங்களுக்கு டேசல் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த saree கட்டிட்டு போனீங்கன்னா ஒரு கிராண்ட் லுக்கே கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு saree தான் இந்த saree. அந்த பூ டிசைன்லாம் எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரியான ஒரு saree தான் இந்த saree. Colour தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒவ்வொரு கலருக்கும் அவங்கவுங்க ஸ்கின் டோனுக்கு எந்த கலர் மேட்ச் ஆகுதோ அந்த கலர்ல நம்ம இந்த சாரியை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.